நாட்டு மாடு அப்படின்னு சொல்கிறோம். வெளிநாட்டிலேருந்து வந்த மாடுகளை வந்து இது வந்து வெளிநாட்டு மாடு, நம்ம நாட்டு மாடு, நம்ம மண்ணிற்கானது, அதை பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து நாய் இனத்துலேயும் நம்ம நாட்டு இனம், நம்ம நாய் இனம்னு ஒன்று இருக்குது. நம்ம மண்ணுக்கு, நம்ம மண்ணை பூர்வீகமாக கொண்ட நாய் இனங்கள் இருக்குது, அதை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இப்போ என்னென்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா நாய்களையும் எல்லா நாட்டினருமே வரவழைத்து வாங்கி வளர்க்கிறார்கள். இப்போ வந்து வெளிநாட்டில் வளர்கிற ஒரு நாய் வந்து நம்ம மண்ணிலேயே வந்து வளர்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வெளிநாட்டில் வளர்ந்த ஒரு நாய் வந்து நம்ம வரவழைச்சி நம்ம மண்ணில் வளர்க்குறோம் அப்படின்னா, அது ஒரு 4-5 தலைமுறையாக இங்கேயே வந்து குட்டி போடுது, இங்கேயே வாழுது, வளர்கிறது அப்படின்னா ஒரு 4-5 தலைமுறையாக அல்லது 100-200 வருஷத்துக்கு அப்புறம் அது நம்ம மண்ணுக்கு சொந்தமானதாக மாறிவிடும். அதனால் வந்து இது வந்து நம்ம நாட்டு இனம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து வெளிநாட்டு இனம், அதனால் அதை நம்ம அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அதை புறக்கணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வெளிநாட்டு இனமாக இருந்தால் கூட, வெளிநாட்டிலேருந்து வரவழைத்து நாம் இங்கு வளர்க்கிற ஒரு நாய்களாக இருந்தால் கூட, அது இந்த மண்ணில், நமது தமிழக மண்ணில்னு வச்சுக்கோங்க, ஒரு 4-5 தலைமுறையாக நம்ம இங்கே வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு 100-200 வருஷத்துக்கு அப்புறம் அது நம்ம மண்ணிற்கான இனமாக மாறிவிடும். நம்முடைய நாட்டு இனமாக அது மாறிவிடும். இங்கே வளரும்போது இந்த உணவு, இந்த காற்று, இந்த சூழ்நிலையில் அது வாழும்போது வளரும்போது அது இந்த மண்ணிற்கானதாக மாற்றப்பட்டுவிடும். உதாரணத்துக்கு எப்படின்னாக்கா, இப்போ வெளிநாட்டில் ஒரு இனம் இருக்குது, ஒரு நாய் இனம், அது ரொம்ப அந்த அங்கே உள்ள குளிர் பிரதேசத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய முடி இருக்குது அந்த நாயில். அந்த நாயை நம்ம இங்கே வரவழைச்சி இங்கே வந்து வாங்கி நம்ம வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நம்முடைய அந்த தமிழக சூழ்நிலைக்கு தகுந்தாற் போன்று அவ்வளோ முடி அதுக்கு தேவையில்லை. ஏன்னா இங்கே வந்து வெப்பமண்டல பகுதி, தமிழக பகுதி என்பது வெப்பமண்டல பகுதி. அதனால் அந்த முடியோடு அது வளர்வதற்கு சிரமப்படும். வெயில் காலமாக இருந்துச்சுன்னா அந்த வெயிலை பார்த்தாலே அது பயப்படும். அதெல்லாம் வெளியே எங்கேயும் போகாது. ஏதாவது நிழலாக இருக்கிற இடமா பார்த்து பதுங்கி கொள்ளும். பதுங்கி கொண்டு அப்புறம் சாயந்தரமாக நிழல் வந்த பிறகு தான் அது வெளியே வரும். வெயிலை பார்த்தாலே அது பயப்படும். ஏன்னா அதோட உடம்புல அவ்வளோ ரோமங்கள் இருக்குது. அந்த ரோமத்தோட அந்த ரோமமே ஒரு அனலை ஏற்படுத்தும் உடம்புல. அப்படி இருக்கும்போது இந்த வெயில் வேறு அனலை ஏற்படுத்தும் போது அதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. அதனால் நாளடைவில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு 4-5 தலைமுறை அது இங்கே வாழும்போது அதன் ரோம வளர்ச்சியில் மாற்றங்கள் ஏற்படும். அது அந்த நாயின் உடலில் வளர்கிற ரோம வளர்ச்சி இருக்குல்ல, அதில் மாற்றம் ஏற்படும். ரோம வளர்ச்சி குறைந்து போக தோன்றும். ரோம வளர்ச்சி கடைசியாக இல்லாமல் போயிடும்.
நம்ம தமிழ்நாட்டில் வளர்கிற நாட்டு நாய் இனங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் ரோமங்கள் இருக்கவே இருக்காது. ஏன்னா அது நமக்கு ரோமம் தேவையில்லை. இந்த மண்ணில் வளர்வதற்கு அந்த நாய்களுக்கு, இந்த மண்ணில் வாழ்வதற்கு, தமிழக மண் போன்ற வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்வதற்கு அந்த நாய்களுக்கு ரோமங்கள் தேவையில்லை. அப்படி இருக்கும்போது அது இங்கே ஒரு 200-300 வருஷமாக வாழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது படிப்படியாக அந்த ரோமங்கள் வளர்வது அதற்கு நின்று போய்விடும். ரோமங்கள் வளராது. வளராமல் அது இந்த மண்ணிற்கானதாக மாற்றப்பட்டுவிடும். இந்த மண்ணிற்கு பொருத்தமான ஒரு நாயினமாக அது மாற்றப்பட்டுவிடும். ஒருவேளை இங்கே ரோமங்கள் இல்லாத நம்ம தமிழ்நாட்டு இனத்தை வந்து நாம் வந்து வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், வெளிநாட்டில் போய் வளர்க்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்கிற ஒரு நாட்டு நாயினம் அதுக்கு ரோமங்களே இல்லை, அதை தூக்கிட்டு போயிட்டு நல்லா குளிர் பகுதியில் வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அங்கே வாழ்வதற்கு மிகவும் சிரமப்படும். அங்கே அந்த பகுதிகளில் வாழ்வதற்கு குளிர் நிறைந்த, பனி நிறைந்த, பனிக்கட்டி நிறைந்த, அந்த கடும் குளிர் நிறைந்த அந்த பகுதிகளில் வாழ்வதற்கு அது ரொம்பவும் கஷ்டப்படும். உயிர் வாழ்வதற்கே ரொம்ப போராடும். அது தொடர்ந்து ஒரு 200-300 வருஷமாக அப்படிப்பட்ட ஒரு குளிர், கடும் குளிர் நிலவுகிற அந்த பகுதிகளில் அது வாழுமே ஆனால், அது நம்ம மண்ணில் உள்ள ஒரு நாயினம் வந்து ரோமங்கள் இல்லாத ஒரு நாயினம் வெளிநாடுகளில் கடும் குளிர் நிலவுகிற பனிப்பகுதி நிறைந்த அந்த பகுதிகளில் வெளிநாட்டில் அது வாழுமே ஆனால் ஒரு 200-300 வருஷம் கழித்து அது உடம்புல வந்து ரோமங்கள் அதிகமாக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோமங்கள் இல்லாமல் அதால் வெளிநாட்டில் வாழ முடியாத ஒரு நிலை அதற்கு ஏற்படலாம். அப்படியும் ஏற்படலாம், இப்படியும் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மண்ணிற்கானதாக அது மாறும். அப்படியே ரோமம் வளரலைன்னா கூட அந்த பகுதி, அந்த குளிரை தாங்குகிற திறன் அந்த நாயின் தோலுக்கு ஏற்பட்டுவிடும். அதற்கு ஒரு 200-300 வருஷமாவது ஆகும். அந்த குளிரை தாங்கி அது வாழ்வதற்கு ஏற்றாற்போன்று அதன் தோலில் ஒரு கடும் குளிரை எதிர்க்கின்ற அந்த திறன் அதற்கு ஏற்பட்டுவிடும். அதனால் நாட்டு இனம், இது நம்ம நாட்டு இனம், இது நம்முடைய நாட்டு மாடு, இது நம்முடைய நாட்டு நாய் இனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையும் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது எதையும் நம்ம வந்து சொந்தம் கொண்டாடவோ இல்லை எதையும் நம்ம புறக்கணிக்கவோ வேண்டிய அவசியம் இல்லை. இது வெளிநாட்டு நாய் இனம், இது வெளிநாட்டு மாடு, நம்ம நாட்டு மாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையும் சொந்தம் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. இது வெளிநாட்டு மாடு, வெளிநாட்டு நாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையும் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிநாட்டு மாடாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு நாயாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணில் ஒரு தொடர்ந்து ஒரு 200-300 வருஷம் வாழ்வார்களே ஆனால் இந்த மண்ணுக்குரியவர்களாக அவர்கள் மாற்றப்பட்டு விடுவார்கள் என்பது வேறு வழியே இல்லை. அப்படி தான் அந்த சூழ்நிலைக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது. இந்த சூழ்நிலையை, இயற்கை தாங்கள் வாழ்கிற சூழ்நிலையை எதிர்த்து அவர்கள் ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இந்த மண்ணிற்கானவர்களாக அவர்கள் மாற்றப்பட்டு விடுவார்கள். இந்த மண்ணில் பிறந்த ஒரு உயிரினமாக அவர்கள் மாற்றப்பட்டு விடுவார்கள். இந்த மண்ணிற்கு பொருத்தமானவர்களாக அவர்கள் வாழ ஆரம்பித்தால் மட்டும்தான் இந்த மண்ணில் வாழ முடியும். இந்த மண் அவர்களை வாழ அனுமதிக்கும்.
அதனால் இப்போ வந்து வட மாநிலத்துக்காரங்க இங்கே வராங்க. யார் வேணாலும் இங்கே வரட்டும், யார் வேணாலும் இந்த பூமியில் எங்கே வேணாலும் போகட்டும். இப்போ வட மாநிலத்துக்காரங்க இங்கே வரலாம், வெளிநாட்டுக்காரங்க இங்கே வரலாம். ஆனால் அவர்கள் நம்ம மொழியை பேசணும். அதுதான் இதில் முக்கியம். வெளிநாட்டுக்காரங்க ஆங்கிலேயர்களும் இங்கே வரட்டும், அரபிக்காரங்களும் இங்கே வரட்டும், வட மாநிலத்துக்காரங்களும் இங்கே வரட்டும். ஆனால் இங்கே வந்தால் நீ வந்து எங்களுடைய தாய்மொழியை தான் நீ பேச வேண்டும். உன்னுடைய தாய்மொழியை நீ இங்கே பரப்பாதே. அதுதான் நம்ம வைக்கக்கூடிய. ஏன்னா நம்முடைய தாய்மொழி தான் நமது மண்ணிற்கு சொந்தமானது. அதனால் இந்த மண்ணிற்கானவர்களாக அவர்கள் மாற வேண்டுமென்றால் நமது தாய்மொழியில் அவர்கள் பேச வேண்டும், பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு அவகாசம் கொடுக்க வேண்டும். ஒரு 2 வருடங்களுக்குள் அல்லது ஒரு வருடத்திற்குள் எங்களது தாய்மொழியை பேசவில்லை என்றால் நீ இந்த மண்ணில் தொடர்ந்து வாழ்வதற்கு உனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம அனுப்பிச்சி வச்சிடலாம்.